உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் ஒன்பது தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மங்களகரமான விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற இந்த tamil புத்தாண்டிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று அந்த சக்தியின் மூலம் சாதனை செய்பவர்கள், சித்தர்கள், மகான்கள், இவர்களுடைய ஆசீர்வாதத்தை இயற்கையிலே பெற்றவர்கள். நிர்வாகத்துறையிலும் நீதித்துறையிலும் வேறு வலிமை வாய்ந்த துறையிலும் கொடி கட்டி பறப்பவர். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தனுசு ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர். இந்த குரு பெயர்ச்சி திரு கணித பஞ்சாங்கத்தின்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இது நீடிக்கும். குருவிற்கு மூன்று விசேஷமான பார்வைகள் உண்டு. ஒன்று ஐந்தாம் பார்வை, இரண்டு ஏழாம் பார்வை, மூன்று ஒன்பதாம் பார்வை. இறை நம்பிக்கையும் கம்பீரமான தோற்றமும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் அதிலே சகோதர ஸ்தானமான மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். இப்பொழுது கலஸ்தரஸ்தானம் இருக்கின்ற அந்த குரு தான் நின்ற ஐந்தாவது பார்வையாக thulam ராசியும் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசி ராசியின் மீதே விழுகின்ற ஒரு பார்வை. ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசி மூன்றாவது இடம் சகோதரஸ்தானத்தை பார்வையிட்டிருக்கின்றார். குருவின் பார்வை பலாபலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சூழல்கள் உருவாகும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இணை வர்த்தகங்கள் மூலம் வரவுகள் அதிகரிக்கும். மூத்த சகோதர வகையிலே ஒத்துழைப்பு ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். குரு ஏழாம் பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால் மனதிலே இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகள் வழியிலே சுபகாரியங்கள் கைகூடி வரும். வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். குரு ஒன்பதாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் நிர்வாகத் துறையிலே திறமைகள் அதிகரிக்கும். மனதளவிலே புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். பாக பிரிவினைகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குரு நின்ற அந்த ஸ்தான பலம் கலஸ்திர ஸ்தானத்திலே குரு நிற்பதால் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இழுபறியான சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள், குறிப்பாக பெண்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்களை இப்பொழுது பார்ப்போம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். சுபகாரிய எண்ணங்கள் சாதகமாகும். தோற்ற பொலிவிலே மாற்றம் உண்டாகும். ஆடை அணிகலன்கள் மற்றும் வீடு வாகன சேர்க்கை ஏற்படும். உறவினர்கள் வருகையும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். சிந்தனைகளிலே தெளிவு பிறக்கும். மறதி பிரச்சனைகள் ஓரளவு குறையும். கல்விக்கான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். விளையாட்டுகளில் திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிபுரியும் இடத்திலே உயர்வும் மதிப்பும் மேம்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தை விட்டு விலகி இருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தை சேர்வதற்கான சூழல் உருவாகும். இட மாற்று மாற்றத்திற்கான முயற்சிகள் கைகூடி வரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகள் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். தடையாய் இருந்தவர்கள் வெற்றி கொள்வார்கள்.
வெளிநாடு மற்றும் வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை உண்டாகும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து அதற்கு தகுந்த விதத்திலே செயல்பட்டு வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். அரசு வழியிலே சாதகமான உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு கலைத்துறையிலே நல்லதொரு முன்னேற்றம் சூழல் உருவாகும். ஆடை ஒப்பனை துறையிலே இருப்பவர்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் திறமைகளை வெளிப்படுத்த அனைவருடைய கவனத்தினையும் ஈர்ப்பீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வரவுகளை மேம்படுத்துகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மக்களின் ஆதரவு ஒத்துழைப்பும் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான சூழல்கள் உருவாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் கிடைக்க பெறுகின்ற நன்மைகள் என்ன? செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து லாபம் மேம்படுத்துவதற்கான சூழல்கள் உருவாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு பகுதி இந்த குரு பெயர்ச்சியிலே என்ன? புதிய நபர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கு இடையே சூழ்நிலை அறிந்து விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர ஆரோக்கியமும் வரவும் மேம்படும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட துல்லியமான கணிப்புகளை பெற உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து அதிலே நடக்கின்ற தசாபுத்தியை கணக்கிட்டு சொல்லுகின்ற பலாபலன்கள் முழுமையாகவும் துல்லியமாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இந்த குரு பெயர்ச்சி பலாபலன்கள் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அனைத்து ராசிக்காரர்களும் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை நீங்கள் பெற்று ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலனும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில்தான் வருட பலன், ஆண்டு பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடம் இருந்து விடைபெற்று வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.